பூமியில் பிறவி எடுத்துள்ள ஒவ்வொரு உயிரினமும் ஊழ்வினை பயனால் துன்பத்தில் உழன்று எதுவும் புரியாமல் திகைத்துக் கொண்டே வாழ்க்கையை கடக்கிறது. பிறவிப் பெருங்கடலை நீந்துபவர் யார்? நீந்தாமல் கரை சேராதவர் யார்? இறைவன் திருவடியை அடையாமல் இந்த பிறவியின் அர்த்தத்தை உணர முடியுமா? முன்ஜென்ம வினைகளின் விளைவால் மனிதப் பிறவி எடுத்தும் இந்த பிறவியின் காரணம் தெரியாமல் தவிக்கின்ற மானிடர்களே, இந்த பிறவியின் உண்மையான காரணம் தெரிய வேண்டுமா? நீங்கள் அனுபவிக்கும் கஷ்டங்கள் விலக வேண்டுமா? அதற்கான ஒரே வழி இறைவன் திருவடியை முழுமையாக அடிபணிதலே. அந்த உயர்ந்த பாதையை, அந்த ஆன்மீக சூட்சுமங்களை ஆழ்ந்த தியானத்தின் மூலம் உணர்ந்து கொள்ள அகஸ்தியர் ஆயுர்வேத ஆசிரமத்தில் சிறப்பு ஆன்மீக பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மேலும் விவரங்களுக்கு
மகாதேவனின் அருளை பெறுவதற்கான சூட்சுமங்களை திருப்பூர் மாவட்டம் அழகுமலையில் அமைந்துள்ள அகஸ்தியர் ஆயுர்வேத ஆசிரமத்தில் அதற்கான சிறப்பு தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது.